வணங்குவதற்குண்டான வாக்கிய பாக்கியத்தையும் ஆனால் அல்லாஹுவை வணங்கக்கூடிய அந்த வணக்கங்கள் நாம் செய்யக்கூடிய வாக்கள் நன்மையான காரியங்கள் அது அல்லாஹுவையினால் பகூர் செய்யப்படும் பொழுதுதான் அவனால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுதுதான் பூரணமாகி அமல்கள் சிறிது பெரிது என்பதெல்லாம் அல்லாஹே பொருள் அது அல்லாஹ் பகூ செய்தான் என்று சொன்னால்தான் நிச்சயமாக அந்த அமல்களுடைய நிறைவு இதனால்தான் நமது உயிரினம் மேலான கண்மணி வசூலி சந்தாசனம் அவர்கள் செய்தினால் மகாதேவனும் ஜகன் உதயம்தான் அவர்களை யமனுக்கு அணுகி வைக்கிறார் ஒரு சாதாரணமான பயணம் அல்ல மற்ற பயணங்களைப் போல சருதாசன் சொன்னார்கள் அடுத்த மாதவர்களை இன்மேல் நீங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள் திரும்ப வரும் பொழுது என்னுடைய அருகே நடந்து செல்வீர்கள் என்று சொன்னார் அப்படி வழி அனுப்பிய பயணம் சன்னாசனுக்காக நடந்து வர்றாங்க மாதம்தான் வாகனத்தில் அமர்ந்து இருக்கிறான் பல உபதேசங்களை செய்து கொண்டே வந்தால் அப்படி ஒரு கட்டத்தில் சொன்னார் அமல்களை நீ பரிசுத்தமாக ஆக்கிக்கொள்ளும் குறைவாக இருந்தாலும் போதும் எல்லாரு பொறுத்த வரையிலே அது பரிசுத்தமானதா அவருடைய திருப்திக்காக செய்யப்பட்டதா என்பதைத்தான் அந்த தப்பா இன்னமா இப்போ ஜெயாமத்தில் மனிதர்கள் எழுப்பப்படுவதெல்லாம் அவருடைய நீயத்தை பொறுத்து தான் உலகத்தில் எந்த நீயத்தை செய்தார் துருபதமத்தனாரை அவர்கள் ஒரு அற்புதமான அநியத்தை சொல்வார் சிறாஸ் சொன்னா இன்னம துன்யாவை அருமாழ்த்திய நபர் துன்யாவே நான்கு பேர் தான் துன்யாவுடைய மொத்த நிலையை பார்த்தால் நான்கு நபர்களுக்கு தான் அதனுடைய நன்மையும் கூலியும் மொத்தமாக பிரித்தாங்க சந்தாஸ் அதில் ஒரு ஆள் ரஜூரும் அந்த மனிதனுக்கு செல்வத்தையும் அறிவையும் கொடுத்திருந்தான் அந்த செல்வத்தையும் சரி தன்னுடைய அறிவையும் சரி நல்ல காரியங்களில் செலவழித்தான் அல்லாவுக்கு பொருத்தமா நல்ல காரியங்களில் செலவழித்தான் செலவழித்து அவருடைய நிலைப்பாடு எந்த அளவிற்கு அழகன் மனாசின் அல்லாருடைய திருப்திக்காக எந்த இடத்தையும் அவன் செலவழித்ததுனால பயன்படுத்தியதுனாலே அவர் உலகத்திலேயே ஆக உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறார் செல்லாததுனா ரெண்டாவது நபர் அவர் யாருன்னு சொன்னால் அல்லா அவருக்கு எண்மை அறிவை கொடுத்திருக்கிறார் ஆனால் பொருளாதார வளம் அப்படிங்கிறது இல்லை ஆனால் அவர் நினைத்தார் அல்லா எனக்கு செல்வத்தை தந்திருந்தார் நான் இந்த காரியத்தில் இந்த காரியத்தில் உலகத்திலே ஒரு நன்மையான காரியம் அந்த திருப்திப்படக்கூடிய எத்தனை காரியங்கள் அதில் என்ன செலவழிச்சிருவனே என்று நினைக்கிறார் அதாவது இந்த ரெண்டு பேருடைய கூலியும் ஒன்று தான் தருந்தான் ஒரு ஆண் வச்சிருக்கிறார் செலவழிக்கிறார் இன்னொரு ஆட்டை இல்லை ஆனால் நீத்து இருக்கு உலகப்பூர்வமாக இயத்து பண்ணுறார் ரெண்டு பேருடைய அஜிமா இந்த ரெண்டு பேருடைய கூலி ஒன்றுதான் சொன்ன இன்னொரு ஆள் மூணாவது ஆள் யாருன்னு சொன்னாத்தான் அவளுக்கு நிறைய பணத்தை கொடுத்தான் செல்வத்தை கொடுத்தான் ஆனா ஆனா அறிவு அந்த பணத்தை வைத்து பாவமான காரியங்களிலும் தேவையில்லாத காரியங்களிலும் அதை செலவழிக்கிறான் அது இன்பமா கருதுகிறான் நல்ல காரியங்களுக்குண்டான ஒரு நிலைப்பாடு இந்த பாவத்திலேயே அந்த பொருளாதாரத்தை செலவழிக்கிறான் இவன் சல்லா சொல்ல சொன்னாங்க இவன்

ரெண்டு பேரும் குற்றவாளிகள் குற்றத்தில் ரெண்டு பேருக்கு ஏற்றத்தால் இல்லை ஒன்று தான் சொன்னார் மொத்த துண்யாவில் நான்கு தான் சொன்னாலே அமல் செய்வது என்பது ஒரு பாக்க இருந்தால் அந்த அமரை அந்த தமிழ் செய்யக்கூடிய விதத்திலே இலாசான முறையிலே செய்வது என்பது ஒரு பெரிய பாக்கியம் ஒரு மனிதத்தை எதிராச இருக்குதுங்கிறது அடையாளம் என்னன்னு சொன்னால் ரகசியமான இடையிலையும் சரி பனிரங்கமான இடையிலையும் சரி அந்த அமல் அவருக்கு ஒன்று தான் ரகசியங்கிறதுனால குறைச்சோ விழிப்புடையா எல்லாத்துக்கும் தெரியுதுங்கிறதுனால கூட்டியோ அப்படிலாம் தெரியணும் எல்லா நிலையிலையும் அவர் ரகசியமான நிலையிலும் பரகசியமான நிலையிலும் ஒரே செயல்பாடுகள் ஒரே அணுமுனையில் தான் அவருடைய செயல்பாடுகள் அது மாதிரி ஒரு இரண்டாவது அடையாளம் என்ன சொல்றாங்கன்னா யாராவது அவரை புகழ்ந்தாலும் அது பெருசாக நினைக்க மாட்டார் விமர்சித்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டேன் நாலு பேர் சொல்றாங்க நான் எவ்வளவு காரியத்தை குறை சொல்றாங்க அதனால இந்த நல்ல காரியத்தை நிறுத்திட்டேன் அப்படி அதை விமர்சித்தாலும் சரி புகழ்ந்தாலும் சரி என் ரப்புக்காக நான் செய்ய விமர்சித்தா எனக்கு என்ன யார் புகழ்ந்தா எனக்கு என்ன என்று புகழ்வது விமர்சிப்பது மாதாக்கள் நன்மக்கள் அவருடைய ஒருத்தத்தை பெறுவதற்காக முறையில் செய்துமே கபூல் செய்து ஆசைப்படுவா சின்ன விஷயத்திலேயே கபூல் செய்யணுங்கிற அந்த பயம் அவனுக்கு மா மாவரது என்ற ஒரு பெரிய மேதை அவங்க இந்த உலகத்துல நிறைய தசைகள் எழுதியிருக்கிறான் நிறைய சுற்று நூல்கள் எழுதியிருக்கிறான் மார்க்கத்திலும் மற்றவர்களுக்கு மார்க்கத்திற்காக மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் ஏராளமான நல்ல நூல்கள் எழுதியிருக்கிறான் ஆனா அவங்களுக்கு என்னன்னா இது நல்ல காரியம்தான் ஆனா அந்த தமிழ்ச்சி தான் எனக்கு பெரிய அதனால அவங்க எழுதின எந்த நூல்களையும் வெளியிடவே இல்லை எல்லா நூல்களையும் அவங்க பேசிட்டாங்க அவருக்கு நெருக்கமான ஒரு ஆடைப்பட்டு சொன்னாங்க இந்த இடத்த வச்சிருக்கக்கூடிய குட்டு வார்த்தை இது எல்லாமே நான் எழுதுனது தான் நான் இறந்த பிறகு நீங்கள் அந்த நேரத்தில் என்னுடைய கையை பாருங்கள் என் கை அப்படி பொத்திர மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படலை என்ற அர்த்தம் என்னுடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற அர்த்தம் நீ ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை அந்த எல்லா பிதாவுகளையும் நூல்களை கொண்டு போய் வைக் நைல் நதியில் கொண்டு போட்டது பிரயோஜனம் ரொம்ப கபூல் செய்யட்டேன் எனக்கு எந்த பிரயோஜனம் அது நான் கஷ்டப்பட்டேன் சிரமப்பட்டேன் வயது செய்தேன் எல்லாம் எழுதுனேன் ஆனால் என் ரொம்ப கபூல் செய்கிட்டேன் அப்படிங்கிறது அடையாளம் நான் இறந்த பிறகு என்னுடைய கை கொத்தி இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற இல்லை நான் இறந்த பிறகு ஒயின் வசத்தியதி கை வெளிச்சமாக இருக்குதுன்னு சொன்னான் அதை நீங்கள் பார்க்க அப்படி இருந்துச்சுன்னா பாயலாம் அந்த ஒப்பம்பத்தையும் நீங்கள் ரொம்ப ஏற்றுக்கிட்டாங்க நாங்கள் அந்த எந்த இசலாசான நியத்தை செய்தேன்னா அதை ரொம்ப கவல் செய்துவிட்டான் என்ற அர்த்தம் அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய அந்த கித்தாப்புகளை வெளியிடுங்க சொல்லுங்கள் அவருக்கு ஏற்பட்டு உள்ளது பசத்தை அளவு கைகள் எல்லாம் விரித்திருந்ததை கண்டோ என்று அதுக்குள்ளதாக அந்த நூல்களை வெளியிட்டாங்களுடைய கப்சீல்கள் அவங்க எழுத சுற்றி நோட்களை எல்லாம் சொல்லுவாங்க நான் அம்மையானவர்களே நாம் அமல் செய்ததை அல்ல தகவல் செய்யணும்னு ஆசைப்படுவோம் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்முடைய நிலைப்பாடுகள் இருக்கு நாயிடாம அமிரோவின் அமரின் கிராமத்தில் சில பேர் நிறைய அமல்கள் செய்துட்டு வருவாங்க அதுவெல்லாம் கொஞ்சம் ஹபா மன்சூரா படத்தப்பட்ட கொள்கைகளை போல ஒன்று அமல் செய்வதற்கு ஒரு பெரிய நசீப் என்று சொன்னால் அந்த கவுன் செய்யக்கூடிய விதத்தில் எதனா சார் செய்ய வேண்டுமே என்ற அந்த கவலை யார் புகழ்ந்தாலும் இகண்டாலும் வெளிரங்கமான நிலையிலும் ரகசியமான நிலையிலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இந்த தன்மை பிலாச நடையாது செய்கிறார்களே நல்லா இருக்கிறார் அப்படிப்பட்ட உயர்ந்த நசீமை தந்ததற்கான அவர் பொருந்திக்கொள்ளக்கூடிய விதத்தை அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தினால் அவர்களை பிலாசான முறையில் செய்வதற்குண்டான உயர்ந்த ரசிகையும் நல்ல வாக்கியத்தையும் நல்லா